நீலகிரியின் மலையடிவாரத்தில் கல்லாறுபுதூர் பழங்குடியின கிராமத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஒரு மாற்றத்திற்கான முயற்சி அமைதியாக நடைபெற்று வருகிறது. குமரகுரு நிறுவனங்களின் ஒரு பகுதியான KCT வணிகப் பள்ளியின் சமூக மூழ்குதல் திட்டம் எஸ்ஐபி ஆனது கல்லார் புதூரில் உள்ள பழங்குடியின சமூகத்தில் குறிப்பிடத்தக்க சமூக பொருளாதார மாற்றங்களை கொண்டு வருவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. அதே நேரத்தில் மேலாண்மை மாணவர்களை தரைமட்ட உண்மைகளுக்கு உணர்த்துகிறது மற்றும் சமூக பொறுப்பை ஊக்குவிக்கிறது. எஸ்ஐபி ஆனது மூன்று ஆண்டுகளாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமவாசிகளின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்போது மாரத்தான் மூலம் மாபெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது. அதை முன்னிட்டு கோவிலாம்பாளையத்தில் எஸ்ஐபி மாரத்தான் ஓட்டப்பந்தய வீரர்களின் உற்சாகத்தை காண முடிந்தது. இந்த மாரத்தான் பழங்குடி சமூகம் எதிர்கொள்ளும் சவால்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது மற்றும் கல்லார் புதூர் மக்கள் மேம்பாட்டுக்காக நிதி திரட்டுகிறது. இந்த பந்தயம் ஒரு ஓட்டத்திற்காக மட்டுமல்ல, நேர்மறையான சமூக மாற்றத்திற்கு பங்களிக்கும் வாய்ப்பாகும். மாரத்தான் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் முதல் நாற்பது வெற்றியாளர்களுக்கு பதக்கங்களை வழங்குகிறது. ஓட்டத்தை இன்னும் மறக்க முடியாததாக மாற்ற, பங்கேற்பாளர்கள் பழங்குடியின குழந்தைகளால் கையால் வரையப்பட்டவை உள்பட பல்வேறு வகையான மாரத்தான் டி-ஷர்ட்களை கொண்டு சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் பூங்கொடிங்க, KCT பிசினஸ் ஸ்கூல்ல அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். The Run for Native Tribes twenty twenty four வந்து KCT பிசினஸ் ஸ்கூல் வந்து in association with Young Indians Coimbatore Rural Initiatives சாப்டரோட சேர்ந்து நடத்துதுங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர்ஷிப் வாங்கி இந்த ரன் ஃபார் நேட்டிவ் ட்ரைப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மேரத்தான் ஆனது இந்த வருஷம் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த மேரத்தான் ஆனது வந்து மண்ணின் மைந்தர்களுக்காக ஆஹ், உருவாக்கப்பட்ட ஒரு மேரத்தானுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து KCT பிசினஸ் ஸ்கூல் டாக்டர் மேரி செரியன் தலைமையில் கீழ், டாக்டர் மேரி செரியன் வந்து ஆஹ், துறை தலைவருங்க, H O D and professor at K C T Business School. அவங்க தலைமையின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து நாங்கள் கல்லார்புதூர்ல இந்த நிறைய டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஆஹ் தங்கவேல் ஐயா, ஓடந்துறை பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர்களுடைய ஆஹ் நல் உதவியுடனும் ஆசீர்வாதத்துடனும் இந்த டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து பண்ணிட்டு இருக்கோங்க. ஆனா இந்த ரன் ஆனது கோயம்புத்தூர்ல வந்து நம்ம இவங்க- இவங்களுக்காக ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைச்சது இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணியிருக்கோங்க. ஆஹ் இதுல வந்து நம்மளுக்கு வந்து அறுநூத்தி ஓரு என்ட்ரிஸ் வந்திருக்குங்க. நேத்தி மதியம் பன்னெண்டு மணிக்கு என்ட்ரிஸ் எல்லாம் முடிச்சோங்க. இது பாத்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல, தமிழ்நாட்டுல பல மாவட்டங்களையும் கேரளால பாலக்காடுலேருந்தும் ஆஹ் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கங்க நம்ம கூட. இதை தவிர மாணவர்களும் நிறைய பெரிய நம்பர்ல இருக்கிறாங்கங்க. இதை தவிர நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து நம்மளுக்கு மேட்டுப்பாளையம் கல்லார்புதூர்ல இருந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து இங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. என் கூட வந்து டாக்டர் மரியா மேம் இருக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் இந்த ப்ராஜெக்டை கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். மரியா மேமும் நானும் சேர்ந்து தான் இதை ஆர்கனைஸ் பண்றோம். Over to Maria ma'am.
Run for native ட்ரைப்ஸில் வந்து ஒரு நாங்கள் எதுக்காக இதை பண்ணோம்னா, ஒரு ஃபோர்டீன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து கல்லர்புத்தூர் ஊரை அடாப்ட் பண்ணிட்டு, கேசிடிபிஎஸ் வந்து அந்த ஊரை வந்து தத்து எடுத்துட்டு, நாங்கள் வந்து ரெகுலராக அங்கே போய் அவங்களுக்காக வந்து ஃபோர்டீன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒரு சஸ்டைனபிள் ஸ்ட்ரக்சராக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ that long டேர்மில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் அந்த ஊரில் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்கஹாலிசம் சில்ட்ரன் அமோங் இருக்குது, அதை இராடிகேட் பண்ணுறதுக்கு, மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பற்றி, ஹவுசிங் ஃபெசிலிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி ஃபோர்டீன் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஐடென்டிஃபை அதில் பண்ணி அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்கூல் டெவலப்மெண்ட்.
ஸோ இந்த வருஷம் நாங்கள் என்ன நினைச்சோன்னா, இந்த இத்தனை இஷ்யூஸ் இருக்குது, அது வந்து எல்லாருக்குமே தெரிய வரணும். அதுக்காக நாங்கள் இந்த மேரத்தான் நட நடத்திட்டு இருக்கோம். And we are thankful to the institution and all the general public because we have got such a good response we got, so we are really happy.
Prize வந்து வந்து மென் கேட்டகரி, விமன் கேட்டகரின்னு ரெண்டா பிரிச்சிருக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட்ங்க, செகண்ட் ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட்ங்க, and third prize is two தௌசண்ட்ங்க. ரெண்டு கேட்டகரிக்கும் செப்பரேட்டாக கொடுக்குறோம். இதை தவிர இல்லை இங்கே உள்ள எல்லா மேரத்தான் ரன்னர்ஸ்க்கும், those who are completing the marathon, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து நல்ல மெடல் ஒன்று எல்லாருக்குமே கொடுக்குறோங்க. இதை தவிர எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்து இ சர்டிஃபிகேட்ஸை ப்ரொவைட் பண்ணுறோங்க. மண்ணின் மைந்தர்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்துருங்க வந்திருக்கவங்களுக்கு வந்துங்க நம்ம பிரிண்ட் அவுட் சர்டிஃபிகேட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோங்க. இதை தவிர ஸ்பெஷலாக இந்த மேரத்தான்ல வந்து சில பேர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸ்வர் சார், அவங்க வந்து ஐம்பத்தி ஒன்பதாவது முடிச்சு அறுபதாவது மேரத்தானுங்க. இன்னொருத்தர் வந்து எழுபத்தி ஆறு மேரத்தான் முடிச்சு எழுபத்தி ஏழாவது மேரத்தானுங்க. இது வந்து இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர்டுங்க. இந்த ஃபுல்லா வந்து இந்த மேரத்தான் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர்ட். பிளாட்டினம் ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா ஈசான் எனர்ஜிங்க. கோல்டு ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா சங்கராஸ் கேட்டரிங்க. அப்புறம் சில்வர் ஸ்பான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓசோடெக் அண்ட் ஜெனட்டிக்ஸுங்க. அப்புறம் பிரான்ஸ் ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா கேரெக் சர்வீசஸ்ங்க. இது மாதிரி குமரன் ஹாஸ்பிட்டல்ஸ் நம்மளுக்கு ஆம்புலன்ஸ் உதவி கொடுத்துருக்காங்க. இதை தவிர நிறைய ஸ்பெஷல் ஸ்பான்சர்ஸும் இந்த ஈவெண்ட்டை வந்து நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்.